திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அஷ்டலிங்க தரிசனம். பஞ்சபூத தலங்களுள் ஒன்றாக திருவண்ணாமலை திகழ்கிறது. அக்னி தலமாததால் கார்த்திகை தீபம் இங்கு விசேஷமாய் கொண்டாடப்படுகிறது. தீபத் திருநாளில் மகாதீபத்தை காண திருவண்ணாமலை செல்வோர் அங்கு கிரிவல பாதையில் அருளும் அஷ்டலிங்கங்களை தரிசித்தால் வாழ்வில் வளங்கள் சேரும் என நம்பப்படுகிறது. அந்த அஷ்டலிங்கங்களை பற்றி இங்கு பார்ப்போம். இந்திரலிங்கம். தேவேந்திரன் இந்த லிங்கத்தை வழிபட்டுதான் தன் பதவியை காப்பாற்றிக் கொண்டாராம். கிரிவல பாதையில் இந்த லிங்கத்தை தரிசித்தால் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும் என்கிறார்கள் அனுபவசாலியான பக்தர்கள். அக்னிலிங்கம். பல யுகங்களாக திருவண்ணாமலையை அங்க பிரதட்சணம் செய்ததால் 11 ருத்ரர்களில் அடங்கிய 3 ருத்ர மூர்த்திகளின் திருமேனி நெருப்பாக கொதிக்க ஆரம்பித்தது. அவர்கள் மூவரும் ஒரு புனிதமான செவ்வாய்க்கிழமை அன்று திருவண்ணாமலையை வலம் வந்து இந்த அக்னிலிங்கத்தை வழிபட்டு தங்கள் தேகத்தின் உஷ்ணத்தை நீக்கி குளிர்ந்தார்கள். இந்த லிங்கத்தை வழிபட்டால் மூர்க்க குணம் விலகுவதோடு எதிரிகள் தொல்லையும் இருக்காது. யமலிங்கம். யமதர்மராஜன் திருவண்ணாமலையை கிரிவலம் வருகையில் ஓரிடத்தில் அவர் பாதம் பட்ட அடிசுவடுகள் எல்லாம் தாமரை பூக்களாக மலர்ந்தன. அவ்விடத்தில் ஜோதிமயமான லிங்கம் தோன்ற அதுவே யமலிங்கம் ஆயிற்று. இந்த யமலிங்கத்தை வணங்கினால் துர்மரணம் ஏற்படாது. முக்கியமாக மரண பயம் விலகி மனம் அமைதியுறும். நிருதிலிங்கம். பல யுகங்களாக நிருதீஸ்வரர் என்பவர் திருவண்ணாமலையை வலம் வந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் வலம் வருகையில் ஒரு நாள் தென்மேற்கு திசையில் ஒரு குழந்தையின் மழலை ஒலியும் பெண்ணின் சதங்கை ஒலியும் கேட்டார். அந்த தெய்வீக ஒலிகளின் சிலை ரூபமாக அமைந்திருக்கிறது இந்த லிங்கம். இதனை தரிசிப்பவர்கள் பிள்ளை பேறு பெறுவார்கள். கலையில் ஆர்வமுள்ளவர்கள் அதில் சிறந்து விளங்குவார்கள். வருணலிங்கம். வருண பகவான் அண்ணாமலையை தன் முட்டிக்கால்களாலும் ஒற்றை காலாலும் வலம் வந்தார். அப்போது சூரியலிங்கத்தை அடுத்து ஓரிடத்தை அவர் நெருங்கிய போது நீரூற்று ஒன்று வானத்தை தொடும் அளவு உயர்ந்தது. அந்நீரை தெளித்து அண்ணாமலையாரை வணங்கினார் வருண பகவான். அப்போது அங்கே ஒளிமயமான லிங்கம் ஒன்று தோன்றியது. அதுவே வருணலிங்கம் எனப்பட்டது. இந்த லிங்கத்தை வணங்குபவர்கள் வளம் பெறுவார்கள். வாயுலிங்கம். வாயு பகவான் சுழுமுனையில் சுவாசத்தை நிலைநிறுத்தி திருவண்ணாமலையை வலம் வரத் தொடங்கினார். அவர் அடி அண்ணாமலை பகுதியை தாண்டியவுடன் ஒரு சுகந்தமான நறுமணம் வீசுவதை உணர்ந்தார். ஒரு குறிப்பிட்ட திதியில், குறிப்பிட்ட நட்சத்திரத்தில், குறிப்பிட்ட ஹோரையில் பஞ்சகிருத்திகா என்ற செடியில் பூ பூக்கும். அந்த நேரத்தில் ஏற்பட்ட நறுமணமே அவர் உணர்ந்த வாசனை. அந்த பூக்களின் நடுவே வாயு பகவான் கண்ட சுயம்புலிங்கமே வாயுலிங்கம். இந்த லிங்கத்தை வழிபட்டால் மூச்சுக்குழல், நுரையீரல் சம்பந்தமான கோளாறுகள் நீங்கும். குபேரலிங்கம். குபேரன் சிரசிற்கு மேல் தன் இரு கரங்களையும் கூப்பியவாறு திருவண்ணாமலையை வலம் செய்து கொண்டிருந்த போது திருமாலும் திருமகளும் இணைந்து அருணாச்சலேஸ்வரரை சக்கரபாணி வடிவில் தரிசனம் செய்வதை கண்டார். அந்த இடத்தில் சுயம்புலிங்கம் தோன்றியது. அதுவே குபேரலிங்கம். இந்த லிங்கத்தை தரிசித்தால் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம்.
ஈசான்ய லிங்கம். பினாகீச ருத்ரர் என்ற தேவலோக யக்ஷன் ஒருவர் கண்களை மூடியவாறே பல யுகங்களாக திருவண்ணாமலையை வலம் வந்து கொண்டிருந்தார். அப்போது அதிகார நந்தி பகவான் அருணாச்சலேஸ்வரரை வணங்கிய இடத்தில் சுயம்புவாக தோன்றிய லிங்கமே ஈசான்ய லிங்கம். இந்த லிங்கத்தை தரிசித்தால் உயர் பதவியும் எத்துறையில் இருந்தாலும் அதில் தலைமை பொறுப்பேற்கும் வாய்ப்பும் கிடைக்கும். இவ்வாறு 8 லிங்கங்களையும் வழிபட்டு அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் வழிபட்டால் நம் துன்பங்கள் எல்லாம் விலகி நலம் பெறலாம். இறைவனும் இறைவியும் செய்யும் கிரிவலம். திருவண்ணாமலையில் ஆண்டிற்கு இருமுறை அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் கிரிவலம் வருவர். தீபத்திருநாள் 13ஆம் நாள் விழாவில் 12ஆம் நாள், அதாவது கார்த்திகை தீபத்தின் 3வது நாளும், அடுத்து தை மாதம் மாட்டுப்பொங்கல் அன்று நடைபெறும் திருவூடல் உற்சவத்தின் போதும் இறைவனும் இறைவியும் கிரிவலம் வருவார்கள். மகா தீபம். 2668 அடி உயரம் கொண்ட திருவண்ணாமலையின் உச்சியில் ஏற்றப்படும் தீபம் மகாதீபம் ஆகும். சிவனுக்குரிய இந்த விழாவை உமாதேவியை தொடங்கி வைத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. 7 அடி உயரம் கொண்ட செப்பு கொப்புரையில் 3000 கிலோ பசுனை ஊற்றி சுமார் 1000 மீட்டர் காடா துணியை திரியாக்கி 2 கிலோ கற்பூரத்தை பயன்படுத்தி இந்த மகாதீபத்தை ஏற்றுகின்றனர். தொடர்ந்து 11 நாட்கள் இந்த தீபம் மலை மீது ஒளி வழங்குகிறது. தீபமும் முப்பெரும் தேவியரும். திரு கார்த்திகை அன்று தீபமேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. இவ்வாறு ஏற்றும் தீபத்தில் பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி போன்ற முப்பெரும் தேவியர்களும் இருப்பதாக ஐதீகம். தீப சுடரில் மகாலட்சுமியும் அதன் ஒளியில் சரஸ்வதியும் அதன் வெப்பத்தில் பார்வதி தேவியும் இருப்பதாக ஐதீகம். கிரிவல கிழமையும் பலன்களும். பௌர்ணமி நாளில் அண்ணாமலையாரை தரிசித்து கிரிவலம் வந்தால் ஊழ்வினை அகன்றுவிடும். ஞாயிற்றுக்கிழமை சிவபதம் கிடைக்கும். திங்கட்கிழமை உலகை ஆளும் வல்லமை கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கடன் தொல்லை விலகி பிறவி பிணியிலிருந்து விடுபடலாம். புதன்கிழமை கலைகளில் சிறந்து விளங்கலாம். வியாழக்கிழமை ஞானம் கிட்டும். வெள்ளிக்கிழமை விஷ்ணு பதம் கிடைக்கும். சனிக்கிழமை நவக்கோள்களை வழிபட்ட பலன் கிடைக்கும்.